வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் வந்திருக்கோம். எதுக்காகனா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட். நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப பேர் ஆசைப்பட்டு கேட்குறனால இப்போ நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் பகுதி, அதாவது மண்டபம் பகுதியோட எண்டிங்கு. ஸோ மண்டபம் பகுதியிலேருந்து புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்ட் பண்ணுற இடங்கள் வரைய ஆல்மோஸ்ட் எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. அந்த சைடில் இருக்கிற பிளாக் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது செம்மண்களில் அந்த கல் உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிக மழை பெய்யும் போது சரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஸோ அதை தவிர்த்து அந்த ட்ராக்கோ இல்லை பாலங்களில் வேலையோ அப்படிலாம் எதுவுமே பார்க்கல. ஸோ ஆல்மோஸ்ட் கவர் ஆகிருக்கு. ஸோ இங்கேருந்தே நம்ம வந்து அப்டேட்டை வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதாவது பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்கில் இருந்து பாம்பன் பாலத்தோட எண்டு வரைய, ஓகேங்களா? அதாவது பாம்பனோட தொடக்கம் வரைய நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ கவர் பண்ண வரும்போது கிளைமேட் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா நம்ம முடிஞ்ச அளவு எவ்வளோ கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக வந்து இந்த வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ ஜஸ்ட்டு நம்ம இறங்கியிருக்கோம். அதாவது பாம்பன் பஸ் பாலத்திலேருந்து இறங்கி ஜஸ்ட் வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து பாம்பன் பாலத்தை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த பாம்பன் பஸ் பாலம் வந்து அந்த 80s டைமில் வந்து கெட்டினது. ஸோ அதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் நான் ட்ரெயினில் வந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க வரும்போது இந்த பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெரிஞ்சுக்கிறேன்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அந்த மாதிரி பீப்புள் வந்து இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து நம்ம மண்டபம் பகுதிகளில் இருந்து பாம்பனோட சென்ட்ரு பிரிட்ஜில் இருக்குல்ல, ஸோ அங்கே வரைய ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த எலக்ட்ரிக்கல் தூண் இருக்குதுங்களா, ஸோ அதுவுமே நட்டி இருக்குது, ஓகேங்களா? ஸோ மற்றபடி வந்து இங்கே வந்து டெய்லி வந்து ஏதாவது வேலை நடக்கானா அப்படிலாம் இல்லை. மண்டபம் பகுதிகளிலேருந்து ஏதாவது மெட்டீரியலை நடுப்பகுதியை கொண்டு போகணும்னா அந்த மெட்டீரியலை இது வழியாக தான் கொண்டு போகிறாங்க. ஸோ இங்கேருந்து பாம்பன் பாலத்தை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அந்த காட்சியை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம இங்கேருந்து கவர் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே இருந்து நம்ம சென்ட்ரு பிரிட்ஜ் போயிட்டு அங்கே என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம நடுப்பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது என்ன, தென்கடல் பகுதி. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த போட்டுகள்லாம் நிற்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து ஸ்ட்ரைக் டைம்னால கடலுக்கு யாருமே போகிறது கிடையாது. ஜூன் 15க்கு மேலே தான் வந்து ஸ்ட்ரைக் வந்து முடிஞ்சு எல்லாருமே மீனவர்கள் கடலுக்கு போவாங்க. அதனால இங்கே போட்டுகள் நிற்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய போட்டுகளை ஏற்றி வச்சுருப்பாங்க தரைப்பகுதியெல்லாம். உங்களுக்கு தெரியுதுங்களா எவ்வளோ போட்டு வந்து ஏற்றி வச்சுருக்காங்கன்னு. ஸோ அந்த போட்டுகள் எல்லாமே வேலை முடிஞ்சு இன்னும் 1-2 நாட்களில் வந்து இறக்கிடுவாங்க. ஏன்னா கரெக்டாக ஜூன் 15ஆம் தேதி அவங்க போனால் தான் நல்ல ஒரு பாடு கிடைக்கும். ஏன்னா ஒரு 2 மாதம் கழித்து தொழிலுக்கு போகும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இங்கேருந்தும் பாம்பனோட வியூ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம வடகடல் பக்கம் போய் சென்று பாலத்தில் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ கவர் பண்ணும்போது என்ன நடந்துருந்துச்சுன்னா, லிஃப்ட் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் தூண்கள் நட்டிருந்தாங்க. அந்த லிஃப்ட்டை வைக்கிறதுக்கான தூண்களுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அது எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வியூவிலேருந்து நீங்கள் பார்த்துக்கிறங்க இப்போதைக்கு என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கணும். நம்ம லாஸ்ட்டாக பார்த்த மாதிரி தான் அந்த தூண்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதாவது டாப் செக்மெண்ட் வைக்கிறதுக்கான தூண்கள் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. லிஃப்ட்டுமே ஆல்மோஸ்ட் நம்ம லாஸ்ட் டைம் எப்படி பார்த்தோமோ அதே இடத்துல தான் லிஃப்ட்டுமே இருக்குது. லிஃப்ட்டு வந்து இன்னும் நவரலை. அது மாதிரி சென்டரில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத இன்னுமே நான் வந்து பக்கத்தில் போய் காட்டுறேன். ஸோ எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இந்த பழைய பாலத்தை வந்து ரொம்ப பேர் வந்து அப்படியே வச்சு ஒரு மியூசியம் மாதிரி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்கிறீங்க. ஆனால் அது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயந்தான். ஸோ உங்களோட கருத்து என்ன? இதை வந்து அந்த பழைய பாலத்தை அப்படியே வச்சுருப்பாங்களா இல்லை எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்கிறத வந்து உங்களோட கருத்தை வந்து இங்கே பதிவிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தூண்கள், ஓகேங்களா? ஸோ தூண்கள் ஆல்மோஸ்ட் வந்து மண்டபம் பகுதியிலேருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் இணைக்கிற பக்கம் அந்த தூண்களோட வேலைகள்லாம் ஆல்மோஸ்ட் கவர் ஆயிடுச்சு. ரெண்டுமே நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. பட் ஆப்போசிட் சைடில் ஒரு 70% அந்த தூண்களை வந்து கவர் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நம்ம அங்கேருந்து கவர் பண்ணோம்ல, அதுதான் இது மண்டபத்தோட பகுதிகள். இது என்னென்னா ஜஸ்ட் இங்கேருந்து தூண்டி போடுவாங்க. பட் இன்றைக்கி யாருக்கும் அவ்வளோவா மீன்கள்லாம் கடிக்கலை. ஏன்னா ரொம்ப காற்று அதிகமாக இருந்துச்சு. பாம்பன் பகுதிகளில் காற்று அதிகமாக இருக்கிறனால தண்ணியோட கலருமே ரொம்ப கலக்காக இருக்கும். அதாவது மங்கி போய் இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிறனால மீன்கள் அதிகமாக பிடிக்காது. ஸோ இதுதான் நம்ம லாஸ்ட் டைம் பார்க்கும்போது நட்டிருந்த தூண்கள். அதாவது லிஃப்ட்டை வந்து இங்கே வந்து வைக்க போகிறாங்க, அதுக்கான தூண்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் வேறு தூண்கள் ஏதாவது வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்கிறதையும் இன்னும் நம்ம சென்டரில் போய் பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஜஸ்ட்டு சைடில் தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் சென்டரில் வந்து வேறு ஏதாவது தூண்கள் நட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம். ஏன்னா 1 வீக் வந்து வேலை பார்த்துருப்பாங்க, அதனால தான். ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா, நம்ம பார்க்கும்போது ஒன் சைடு இருந்த தூண்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா தூண்கள் நட்டிருக்காங்க. ஸோ இந்த தூண்கள் தான் போன வாரம் நட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், சின்ன சப்போர்ட்டிவ் வந்து அங்கேயும் நட்டிருக்காங்க. ஸோ மேபி வந்து அந்த லிஃப்ட்டை வச்சு அதுக்கான வேலைகள் எல்லாமே இனிமேல் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இனிமே தான் பெரிய பெரிய வேலைகள்லாம் இருக்குது. லிஃப்ட்டை சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் டாப் செக்மெண்ட்டை கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப பெரிய வேலைகள் எல்லாமே இனிமே தான் இருக்குது. ரொம்ப சேலஞ்சிங்கான வேலைகள் இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரில. அதுக்காகவே நம்ம சேனலை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறத வந்து தெரியும். இப்போ நம்ம அங்கே இருந்து தரைப்பகுதி சம்மந்தமாக பகுதிகளில் வந்துட்டோம். அதாவது லிஃப்ட் ஆல்ரெடி இருந்துச்சுல, ஸோ அந்த நவண்டு போன பகுதிகளெல்லாம் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லாஸ்ட்டாக ஒரு 2-3 தூண் வரைய வச்சுருந்தாங்க. இப்போது 6 தூண் வரைய அந்த பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ 95வது தூண் வரைய பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவ்வளோதான், இது வந்து லிஃப்ட்டு இருந்தனால தான் இவ்வளோ நாள் ஃபிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ இங்கேயுமே பாலங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டா தரைப்பகுதியோடு போய் கனெக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் தரைப்பகுதிகளிலேருந்து ஜஸ்ட் ஒரு 50-60 மீட்டர் தான் இன்னும் பாலங்கள் போடாமல் இருந்தாங்க. ஸோ அதுவுமே போட்டாங்கன்னா பாம்பனோட கனெக்ட் ஆயிரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் டாப் செக்மெண்ட் இருக்கிறத பார்த்துக்கிறோங்க. டாப் செக்மெண்ட் வந்து ரெண்டுமே ரெடியாக இருக்குது. ஆனால் என்னென்னா முன்னாடி வந்து 2 டாப் செக்மெண்ட் ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் 2 வாரமாக பார்க்குறோம் ஒரு டாப் செக்மெண்ட்டை ஃபுல்லாகவே டிஸ்அசம்பிள் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ என்ன ரீசனுக்காக டிஸ்அசம்பிள் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறது தெரில. இன்னுமே நான் பக்கத்தில் போயிட்டு அந்த டாப் செக்மெண்ட் என்ன நிலமையில இருக்குது, வேறு ஏதாவது பாலத்துக்கு தேவையான மெட்டீரியல் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே காட்டுறேன். ஸோ இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் வந்து பழைய பாலத்து வரையே தான் வேலைக்கு போகிறாங்க. பழைய பாலத்து வழியே போய் சென்ட்ரு பிரிட்ஜில் ஒரு ரூட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது மூலியமாக புது ரயில் பாலத்துக்கு வந்து ஜம்ப் ஆகுறாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ அப்படி தான் வந்து அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சில பல தூண்கள் தான் இருக்குது. அந்த தூண்களில் பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இப்போ ஜஸ்ட் நம்ம தரைப்பகுதியில் வந்து டாப் செக்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டாப் செக்மெண்ட் நம்ம லாஸ்ட் வீக் எப்படி பார்த்தோமோ அதே நிலமையில தான் இருக்குது. இன்னுமே வந்து அவ்வளோவா வேலைகள் எதுவும் நடக்கல. அதாவது உள்ள சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ஃபிக்ஸ் ஆகலை, அதாவது கம்ப்ளீட் ஆகலை. ஓகேங்களா. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது டாப் செக்மெண்ட் தான். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து டாப் டு எண்ட் மண்டபம் பகுதிகளில் இருந்து பாம்பனோட தரைப்பகுதி வரை என்னென்ன மெட்டீரியல் வந்திருக்கு, எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு, எவ்வளோ பாலங்கள் ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த பாலத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் அதுக்கான மெட்டீரியல் வந்திருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ அந்த லாரியில் இருக்குது. இது வந்து என்னென்னா அடுத்து இன்னும் 2-3 தூணுக்கு அந்த ட்ராக்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து எப்போதும் நம்ம பார்க்குறது தான். பாம்பனோட ஏலங்கள் இது எல்லாமே இந்த இடத்துல தான் நடக்கும். அதாவது டெய்லியுமே இது நடக்கிறனால ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம எப்போதுமே அதை வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணுவோம். ஸோ இதுவரைய இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மூலியமாக புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரொம்ப பேர் வந்து ராமேஸ்வரம் நான் ட்ரெயினில் தான் வரணும் அப்படின்னு கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். இல்லை சில பேர் எனக்கு புதிய பாம்பன் பாலத்தில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறணும்னு ஆசைப்படலாம். அவங்களுக்கு இந்த வீடியோவை டாப் டு எண்டு பார்த்துருந்தா மண்டபம் பகுதிகளில் எப்படி இருக்குது, நடுப்பகுதிகளில் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, ஸோ லிஃப்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி எத்தனை தூண் வரைய லிஃப்ட்டு போன இடங்கள்ல பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் டாப் டு எண்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா புதிய பாம்பன் பாலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குது. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம வீடியோ வந்து வாரம் தவறாமல் எப்படியாவது போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ அவங்களோட சப்போர்ட் இருக்கிறனால தான் நம்ம சேனலில் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டையே ரெகுலராக போட ஆரம்பித்தோம். ஓகேங்களா. ஸோ இதுவரையும் இந்த வீடியோ வந்து டாப் டு எண்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ அவங்களும் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு புதிய பாம்பன் பாலத்தோட வேலைகளை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறட்டு. ஓகேங்களா. பாய் மக்களே.